பேசுகிறேன். நிகழும் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 17ஆம் நாள், அதாவது 30/4/2024 செவ்வாய்க்கிழமை இரவு 11:02 குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகும் இந்த சூழ்நிலையில் கும்ப ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்க்கலாம். கும்பராசி, கும்பலக்கணம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்குங்க. அப்போ தான் ஒரு புரிதல், ஒரு தெளிவு வரும். இவர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். இந்த சூழ்நிலையில் தனது எட்டாம் இடமான கன்னியை ஐந்தாம் பார்வையாகவும் தொழிற்ஸ்தானமான விருச்சிகத்தை ஏழாம் பார்வையாகவும் அயன சயன போஜன சுகமான மகரத்தை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்வையிடும் இந்த சூழ்நிலையில் கும்பலக்கணம் மற்றும் கும்ப ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ராசியாக இருந்தால் ராசி பாருங்கள், லக்கணமாக இருந்தால் லக்கணத்தை பாருங்கள். ரெண்டையுமே பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் ஒரு சம பலன்கள், கெடு பலன்கள், நன்மை தீமைகள் தெளிவாக புரியும். நான்காம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானால் குறிப்பாக ஏழரை சனியில் 4-5 ஆண்டுகளாக தனிச்சிறை, மானபங்கம், தன்னறிவாலை மோசம், மனை விட்டு மாடி விட்டு மறுநகரம் ஓட்டுவானேன், பணத்தட்டுப்பாடு, கௌரவ பாதிப்பு, தொழில் முடக்கம், இடமாற்றம், ஏமாற்றம் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இன்றைக்கி பெரிய பெரிய அரசியல்வாதிகள் கூட அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு சூழ்நிலை கடந்து போயிட்டுருக்கீங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்னும் கொஞ்சம் கெடுபலன்கள் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தொழிலில் பெருசாக ஆதாயம் எதிர்பார்க்க முடியாது. மேலதிகாரிகளோட உதவி, அதாவது ஜாப் இருந்தாங்கன்னா அவங்களோட உதவி ஓரளவுக்கு தான் இருக்குது. உடல்நிலையில் பாதிப்பாகாமல் பார்த்துக்கணும். குடும்பத்தில் நெருங்கிய உறவினரோட உடல்நிலையில் ஏதாவது ஒரு சின்ன மருத்துவ செலவு வரலாம். வெளியூர் பிரயாணங்கள் இருக்குது, அது தேவையில்லாத அலைச்சல் வரும். குழந்தைகளுக்கு கல்வி செலவுகள் இந்த மாதிரி செலவு பண்ணுங்கள். மேல் படிப்புக்காக அவங்கள அனுப்பி வைங்க. படிக்கக்கூடிய குழந்தைகள் அந்த மாதிரி இருந்ததுன்னா மேல் படிப்புக்காக வெளிநாடு கூட அனுப்பலாம். இருந்தாலும் கணவன் மனைவியோட உறவுகள் ஒற்றுமை நல்லாயிருக்கு. அதே மாதிரி மக்களால் ஒரு நன்மைகள் வரும். குறிப்பாக நண்பர்கள் உறவு வகையில் சற்று நம்ம கொஞ்சம் எட்டி விலகி இருக்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாமல் வீணான வழக்கு, பஞ்சாயத்து பிரச்சனைகள் வீடு தேடி தாமாக தேடி வரும். பொருளாதாரத்தில் சற்று ஏற்ற இறக்கம், கௌரவத்தில் கொஞ்சம் பாதிப்புகள், கடன்படக்கூடிய சூழல்கள் உருவாகும். அதுக்கெல்லாம் இந்த ஏழரை பாதிப்பு, இந்த குருவினோட அமைப்பு கொஞ்சம் வீக்னஸ் இருக்கிறதுனால நம்ம அதுக்காக இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு, பிராமணர்களுக்கு வஸ்திர தானம், தட்சிணாமூர்த்திக்கு சுண்டல் மாலை வியாழக்கிழமை தோறும் போடுங்க.
தவிர வந்து சிவாலயங்களுக்கு சென்று பூஜை புனஸ்காரங்கள் உண்டான வஸ்திர தானம், சுவாமிக்கு வஸ்திர தானம், தவிர பால் தானம், குழந்தைகளுக்கு பச்சரிசி கொண்ட அன்னதானம் அல்லது அரிசி தானம், இது மாதிரி செய்யுங்க. ஓரளவு இந்த கௌரவம், பொருளாதாரம், நட்பு உறவு இதனுடைய பாதிப்புலேருந்து விடுபடலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.